அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வாசிக்கப்படும் புத்தகம் தாயம். கல்வி என்பது வெறும் ஏட்டுப் படிப்பிற்கு அப்பாற்பட்டது. கல்வி என்பது உங்கள் மூளைக்குள் போடப்பட்ட, உங்கள் வாழ்நாள் முழுவதும் அங்கு பிரளயங்களை உருவாக்கி செரிமானமாகாமல் இருக்கும் எண்ணிக்கையற்ற தகவல்கள் அல்ல. வாழ்வை படைக்கும், மனிதனை உருவாக்கும், நடத்தையை மேம்படுத்தும் யோசனைகளின் தொகுப்புதான் நமக்கு தேவை. நீங்கள் ஐந்து யோசனைகளை தொகுத்து அவற்றை உங்கள் வாழ்வாகவும் நடத்தையாகவும் அமைத்து கொண்டு விட்டீர்கள் என்றால், ஒரு மொத்த புத்தக சாலையையும் மனப்பாடம் செய்துள்ள ஒருவரை காட்டிலும் நீங்கள் அதிகமாக கற்றுள்ளீர்கள் என்று அர்த்தம். நடத்தையை உருவாக்கும், மன வலிமையை அதிகரிக்கும், அறிவை பெருக்கும், ஒருவனை தன் சொந்த காலில் நிற்க தகுதி வாய்ந்தவனாக ஆக்கும் கல்விதான் நமக்கு தேவையான கல்வி என்று சுவாமி விவேகானந்தர் கூறினார். ஏட்டுக்கல்விதான் உண்மையான கல்வி என்று நாம் எப்படியோ தவறாக புரிந்து கொண்டுள்ளோம். பெற்றோரிலிருந்து ஆசிரியர்கள் வரை அனைவரின் கவனமும் ஏட்டுப்படிப்பை நோக்கியே அதிகம் சரிந்துவிட்டது. வாழ்க்கையின் அறிவியலை புரிந்து கொள்ள முடியாவிட்டால் பாடத்திட்ட அறிவியலை வைத்துக்கொண்டு ஒரு குழந்தை என்ன செய்யும்? வரலாற்றை படித்து மனப்பாடம் செய்ய நாம் நம் குழந்தைகளுக்கு கற்றுத்தருகிறோம். ஆனால் வரலாற்றை படைக்க நாம் அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதில்லை. ஒரு குழந்தையால் சரிவர கருத்து பரிமாற்றம் மேற்கொள்ள முடியவில்லை என்றால் அது மூன்று மொழிகளை கற்றுக்கொண்டு என்ன பிரயோஜனம்? என்னை தவறாக புரிந்து கொள்ளாதீர்கள். ஏட்டுப்படிப்பு எதற்கும் உதவாது என்று நான் கூறவில்லை. ஏட்டுப்படிப்பு மட்டுமே கல்வியை பூர்த்தி செய்வதில்லை என்றுதான் நான் வலியுறுத்துகிறேன். ஏட்டுப்படிப்பு என்பது ஒரு குழந்தையின் உருவாக்கத்தில் ஒரு அம்சம்தான், அது மட்டுமே ஒரு அம்சம் அல்ல. ஏட்டுப்படிப்பு வாழ்க்கைக்கு உதவும், ஆனால் அது மட்டுமே வாழ்க்கை அல்ல. வாழ்க்கைக்கு இன்னும் அதிகமான பரிமாணங்கள் உள்ளன. வகுப்பில் முதலாவதாக வந்த ஒவ்வொருவரும் வாழ்வில் முதலாவதாக வரவேண்டும் என்ற அவசியமில்லை. படிப்பில் சற்று பின்தங்கியிருந்த அனைவரும் வாழ்வில் பின்னடைவை சந்திக்க வேண்டிய அவசியமும் இல்லை. உண்மையில் வாழ்வு குறித்த சராசரி புரிதல் கொண்ட தொண்ணூற்றி எட்டு சதவீத மக்கள் வாழ்க்கையை பற்றி விரிவான புரிதல் கொண்ட எழுபத்தி ரெண்டு சதவீத மக்களிடம் வேலை செய்கின்றனர். உறவுகள்தான் வாழ்வின் நூலிழைகள். கருத்து பரிமாற்றங்கள் தான் உறவுகளின் உயிர்நாடிகள். வெற்றி என்பது தலைமைத்துவத்தை பற்றியது. ஒன்று, நீங்கள் வழி நடத்துவீர்கள் அல்லது வழி நடத்தப்படுவீர்கள். உங்கள் நேரம் செலவிடப்படும் இடத்தில்தான் உங்கள் எதிர்காலம் உருவாகிறது. சுருங்க கூறினால், நேர நிர்வாக திறமைகள் தான் வாழ்வு நிர்வாக திறமைகள். நீங்கள் பிறரது நம்பிக்கைக்கு உகந்தவராக இருக்கலாம் அல்லது பிறரை நம்பி இருக்கலாம். அது நீங்கள் உங்களை எப்படி பார்க்கிறீர்கள் என்பதை பொறுத்த விஷயம். வாழ்விற்கு இன்றியமையாத இவற்றில் ஒன்று கூட நம் கல்வி திட்டத்தில் அங்கம் வகிக்கவில்லை என்பது வருத்தத்திற்குரிய விஷயம். எனவே பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் நம் குழந்தைகளின் எதிர்காலத்திற்கு பொறுப்பேற்பவர்கள் அனைவரும் தயவு செய்து நம் குழந்தைகளை ஒரு குறிப்பிட்ட பாடத்திட்டத்திற்குள் சிறைப்படுத்த வேண்டாம்.
ஏட்டு கல்வியுடன் சேர்த்து வாழ்க்கை கல்வியோடு கை குலுக்கவும் அவர்களுக்கு அனுமதியுங்கள். அவர்களது மதிப்பெண்களை மட்டுமே பார்க்காமல் அவர்கள் வாழ்வும் மதிப்பாக இருக்கும்படி பார்த்து கொள்வோம். நன்றி.